இது ஸ்வேதா. ம் ஆமா, நீ இங்க நின்னுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்கா? அதுவும் தலைய தொங்க போட்டுட்டு ஏதோ பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி நின்னுட்டு இருக்கா. ஏட்டி, மாப்பிள்ளைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேனா? பின்ன நீ நிக்கிற போச பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஏதோ ஒரு படியா வெக்கப்பட்டுக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு நிக்கிறா, பார்த்தா அப்படித்தானே தெரியுது. ஆமா, உனக்கு பார்த்த உடனே அப்படிதாண்டி தெரியும், வேற எப்படின்னு தெரியாது. சரி, அப்ப எதுக்கு நின்னுட்டு இருக்கா? எடி, அங்க காத்து வரல, அதனால காத்து வாங்கலாமே இல்லன்னு நின்று இருக்கேன். முதல்ல உன் வேலையை பாரு. காலையிலேயே குட்டி சாத்தா அந்த கத்து கத்துறா, யார்கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்தான்னு தெரியலையே. நமக்கு எதுக்கு வம்பு, வாயை மூடிடுவோம்.
இதுக்கு இப்ப என்னாச்சு? இது ஏன் இப்படி வந்து நிக்குது? சோகமா மேல பாக்குது, கீழே குனியுது. என்னாச்சு இவளுக்கு? இது நிக்கிற போச பார்த்தா ஒருவேளை கேண்டீன்ல சிப்ஸ் ஏதாவது போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ? அப்படி கேண்டீன்லயே சிப்ஸ் போட மாட்டேன்னு சொல்லிட்டாலும் இது பக்கத்து கடையில எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருக்கோம் ஆபீஸ்ல. இது சோகமா இருக்குன்னா ஒரே காரணம் அது மட்டும்தான். பின்ன வேற எதுக்கு சோகமா இருக்கா? சரி, வேற எதுக்கும் சோகமா இருந்துட்டு போறா. இப்ப நம்ம கூட வினோத் இருந்தாலாச்சும் ஏதாவது பேசி கலாய்ப்பான். இவ கிட்ட தனியா மாட்டினோம் நம்ம அவ்வளவுதான். நம்ம உள்ள போய் அவன் வந்துட்டானான்னு பாப்போம்.
ஐயே, எங்கவே இங்க தானே நின்னா, எங்க போனா? நம்ம ஒரு ரியாக்ஷன் கொடுக்கலான்னு குனிஞ்சிருந்தா இவன் அதுக்குள்ள சிட்டா பிறந்திருக்கான். நம்ம ரொம்ப நேரமா குனிஞ்சு கிடந்துட்டோமோ? ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம்.
என்னம்மா என்னம்மா சொல்லு. கேன்டீன்ல ஏதாவது சிப்ஸ் போட மாட்டேன்னு சொல்லிட்டானா? ஏன்னா நீ சோகமா இருக்கிறத பார்த்து கேன்டீன்ல சிப்ஸ் போட மாட்டான்னு சொல்லிட்டான் போல, அதனால அதை கேட்க தான் போயிட்டு இருக்கேன்.
ஹலோ, அந்த வெங்காயத்தை நாங்க பாத்துக்கிறோம், முதல்ல ஒழுங்கா நில்லு. போனா போது, சரி ஃபீல் பண்ணி கொஞ்சம் பேசலான்னு பார்த்தா அத நீயே கெடுத்துருவ போல இருக்கே.
ஃபீல் பண்ணி பேசலான்னு பாத்தியா? என்கிட்ட ஃபீல் பண்ணி பேசுறதுக்கு என்ன இருக்கு? என்ன கழுவி ஊத்தி பேசுறதுக்கு வேணா கண்டென்ட் வச்சிருப்ப, என்கிட்ட ஃபீல் பண்ணி என்னம்மா பேச போற?
அது ஒரு விஷயம் காதால கேட்டேன். அத கேட்டதுல இருந்து ஒருவேளை அந்த பையன் நல்ல பையனாதான் இருப்பானோன்னு தோணுச்சு. சரி, அதை மனசுக்குள்ள வச்சுக்காம அந்த பையனை பார்த்து பாராட்டிலாம் நினைச்சு வந்தேன் பத்தியா? நீ பேசின பேச்சுக்கு அதுக்கு நான் செருப்பை கொண்டுதான் அடிச்சிருக்கணும் என்ன?
வாய் பேசுனதும் இல்லாம நான் குனிஞ்சு நின்னுட்டு இருக்கேன், என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி கிராஸ் பண்ணி வர போயிருக்கேன். என்ன துமுறு உனக்கு?
ஆட, இது என்னங்கடா கொடுமையா இருக்கு. நான் பாட்டுக்கு ஆபீஸ்க்கு வந்தேன்னா என் வேலையை பார்க்க போறேன். இதுல நீ சோகமா இருக்கிறத நான் ஏன் பார்க்க போறேன்? சிரிச்சிட்டு இருக்கிறத நான் ஏன் பார்க்க போறேன்? அப்படி இருந்தும் நீ சோகமா இருக்கிறத லைட்டா பாத்துட்டு, சரி இவ எதுக்கு சோகமா இருக்கான்னு தெரியல, கேன்டீன்ல போய் ஒரு எட்டு பாத்துட்டு வருவோமேன்னு தான் கேன்டீனுக்கு நேரா போயிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னன்னா தலையும் புரியாம வாளும் புரியாம எல்லாம் பேசிட்டு இருக்க. என்னம்மா பிரச்சனை உனக்கு? நீ தெளிவா பேசிட்டு பேச.
ம், தெளிவாவே சொல்லி பேசி தொலைறேன். உன்கிட்டலாம் பேச நார்மலா வச்சுட்டு பேசணும்னு நினைச்சேன் பாத்தியா, அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது. அதுக்கு நானே வாய்ப்பை உருவாக்குனாலும் நீ உருவாக்க விட மாட்டேன். சரி, என்ன சொல்ல வரேன்னு நேரடியா சொல்ற கேளு. காலையில நீ பிரியா கிட்ட பேசின விஷயத்த நான் என் காதால கேட்டேன். தான் ஃப்ரெண்டு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இவ்வளோ தூரம் உதவி பண்றானே, அதுவும் இல்லாம நம்ம ஃப்ரெண்டு வாழ்க்கைய அதுல நல்லா இருக்கணும்னு இவன் நினைக்கிறானே, ரொம்ப நல்லவனா இருக்கானே, இவனை போய் நம்ம காமெடி பீஸ் நினைச்சிட்டோமே நினைச்சு உன்னை பாராட்டலான்னு அதுல வந்து நின்னேன்.
எது நாங்க பேசிட்டு இருந்ததை கேட்டியா? ஏய், ஒட்டு கேட்டியா? இந்த வேலை எல்லாம் பாக்குறியா நீ?
ஆமா, நான் ஒட்டு கேட்டேன். ஆனா நீயும் வினோத் சாரும் டெய்லியும் ஓயாம உட்கார்ந்து கேக்குறீங்க, அப்படிதானே?
ஏய், நாங்க ஒட்டு கேக்குறோம்னா ஒரு லாஜிக்கோட ஒட்டு கேக்குறோம்.
ம், நானும் லாஜிக்கோட தான் கேட்டேன்.
லாஜிக்கோட கேட்டியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
ஆமா, நான் ஒன்னும் ஆகாசரும் பிரியாவும் எங்க போறாங்கன்னு ஃபாலோ பண்ணிட்டு ஒன்னும் ஒட்டு கேட்கலையே. உங்களை பார்க்க வர்றதுக்கு பிரியா என்னையும் கூட கூட்டிட்டு தான் வந்தா. நான் தான் இதுகிட்ட போய் என்ன பேச போற, இதுவே ஒரு காமெடி பீஸ், இதுகிட்ட போய் நீ என்னத்த பேச போற? அப்படியும் பேசுறதா இருந்தா நீ போய் பேசு, நான் வெளியே நிக்கிறேன். நான் அதெல்லாம் பேசுறதெல்லாம் காதுல வாங்க முடியாதுன்னு வெளியே நின்னேன்.
அத நான் பேசுறது உன்னால காதுல வாங்க முடியலல்ல, பின்ன எதுக்கு வந்து ஒட்டு கேட்டியா?
அது பிரியா போய் ரொம்ப நேரம் ஆச்சு. சரி அண்ணாச்சேன்னு பாக்கிறதுக்கு வந்தேன். அப்ப நீங்க பேசுனது லைட்டா காதுல விழுந்துச்சு. ஸ்டோரியும் கேட்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சா, அதான் சரி என்னன்னு முழுசா கேட்டு முடிச்சேன். புரிஞ்சுதா? நான் லாஜிக்கா தான் ஒட்டு கேட்டேன். நான் ஒன்னும் ஆபீஸ்ல ரெண்டு பேர் மாதிரி மெனக்கெட்டு பெட்ரோல் போட்டு வந்து ஒட்டு கேட்கல. என்ன கேக்குற சுச்சுவேஷன் வந்துச்சு, அதனால நான் ஒட்டு கேட்டேன். அதனால என்னெல்லாம் உங்க கூட ஒப்பிடாதீங்க. என்ன
திமுற பத்தியா இவளுக்கு?
திமுறம் இல்ல கொழுப்பம் இல்ல, நல்ல பிள்ளையா இருக்கியேன்னு பாராட்டிட்டு போலான்னு வந்தா ம் நல்ல பிள்ளைதான் போ.
ச்சே, பாராட்டதான் என்னாலா அவளா பேச வந்ததையும் வீணாக்கிட்டோமே. சீ, கடவுளா ஒரு மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்தாரு, அதை இப்படி நாசமாக்கிட்டோமே. சார் என்ன மீட்டிங் சார், என்ன மீட்டிங், என்ன வீணாக்குனீங்க? ஆபீஸ்க்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டு, அதுக்குள்ள என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? டேய் பைத்தியக்காரா, நீ வேறடா. ஏன்? இல்ல சார், என்னென்னமோலாம் நடந்துச்சே அதனாலதான். கிழிச்சுச்சுடா பக்கி. டேய், நீ இருந்திருந்தா கூட சிச்சுவேஷனை எப்படியாவது சமாளிச்சிருக்கலாம்டா. ஒருத்தி இன்னைக்கு பாராட்டணும்னு வந்து நின்றுருக்கா, அத நானே வீணாக்கிட்டேன்டா. பாராட்டணும்னு வந்தவா கழுவி ஊத்திட்டு போறாடா. வேணும் அக்கா சார் வேணும், நான் இல்லாம வாழ்ந்துடணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா? கடவுள் வாழ விட்டுருவாரா? அதானே, நீ தான் நான் வர வர சாபம் விட்டுட்டு வந்திருப்ப. நம்ம லேட்டா போறோமே லேட்டா போறோமே ஆக்கா சார் என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைச்சிட்டு வந்திருப்ப. அந்த உன் நினப்பு தான் நாயா இப்படி மண்ணள்ளி கொட்டி இருக்கு. ஏன் அக்கா சார், ஒருவேளை உங்க ஆளு உங்ககிட்ட லவ் கிவ் ஏதாவது சொல்ல வந்திருக்குமோ? லவ் ஆ ஆமா சார் லவ். அட நாசமா போனவன, அவன் நல்லா பேச வந்ததே வீணாக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ லவ் வரைக்கும் போயிட்டேன. கடவுளா பார்த்து எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தினாருடா. என் மேல சிம்பத்தி கிரியேட் பண்ணி அத போய் நான் வீணாக்கிட்டேனேன்னு உட்கார்ந்து இருக்கேன். இனிமேல் எப்படிடா என் மேல சிம்பத்தியை நான் கிரியேட் பண்ணுவேன்? சிம்பத்தி கிரியேட் பண்ற சீனா சார், அப்படி என்ன சார் பண்ணி வச்சிய? டேய் அது வேற ஒண்ணும் இல்ல, பிரியா கிட்ட மித்ரனை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. ஆமா, அத பத்தி பிரியா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ அதை எல்லாத்தையும் இவ கேட்டிருப்பா போல. என்னடா இப்படி ஒரு நல்ல பையனா இருக்கானே, ஃப்ரெண்டோட வாழ்க்கைக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறானேன்னு அவ மனசுல ஏதோ ஒரு சின்ன இடத்துல லைட்டா ஒட்டி இருக்கு. இவ்வளவு நாள் என்ன காமெடி பீஸ்ன்னு நினைச்சவா அதை தாண்டி இதுவும் ஒரு சீரியஸான பீஸ் தானே அவ மனசுல ஏதோ ஒரு பக்கம் நினைச்சிருக்கா. ஆனா அந்த நினப்பை இப்போ நானே காமெடி ஆக்கிட்டேன்டா வினோத்து. அப்போ கடவுள் உங்களுக்கு அனுப்பி வச்ச பால நோ பால் ஆக்கிட்டீங்க அப்படிதானே? நோ பால் ஆக்குனா கூட பரவாயில்லடா வினோத்து, ஆனா கிரவுண்ட்ல இருந்து எட்டால போய் விழுந்துருச்சுடா. அப்படி அப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்லக்கா சார், சரி விடுங்க பாத்துக்கலாம். டேய் ஏன்டா சார் இப்ப மட்டும் நீங்க நல்லா பேசியிருந்தீங்கன்னா ஒருவேளை இந்த பேச்சு அப்படி கண்டினியூ ஆயிருக்கும்ல. அப்படி கண்டினியூ ஆயிருந்தா அப்ப எனக்கு கம்பெனிக்கு ஆள் கிடைக்காதுல்ல. நானே ஆளை இப்பதான் பாக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் எவ்வளவோ இருக்குல்ல சார். நீங்க என் கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்க சார். உங்களுக்கு மட்டும் ஏணி போடணும், நீங்க பொசுக்குன்னு ஏறி போயிருவீங்களா? அதனால பொறுமையா அந்த வினோத் கூட வாங்க சார். ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கலாமா? அதனால கம்முன்னு வாங்க, நம்ம படிக்கட்டு ஏறியே போவோம். அதை விட்டுட்டு யானையை போட்டு ஏறி போகணும்னு நினைச்சீங்க வீணா போயிடும் சார், வீணா போயிடும். என் நாய நான் என்னவோ நல்ல வழிதான் சொல்ல போறியோன்னு நினைச்சேன். படா பைத்தியம், கடைசி வரைக்கும் என்னையும் கூட கொடுத்து தான் சுத்துவான் போல.
என்ன மித்ரன் சார் ஃபோன் அடிக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம ஆகாஷ் அண்ணனை பார்க்க போனது தெரிய வந்திருக்குமோ? சே சே, வாய்ப்பில்லை. அண்ணனும் சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க, பின்ன எப்படி சாருக்கு தெரிய வரும்? அப்புறம் எதுக்கு கால் பண்ணுறாங்க? சரி, எதுக்குன்னு தெரியல, என்னன்னு எடுத்து பார்ப்போம். Hello sir.
ஆ Priya.
ஆ சொல்லுங்கள் சார்.
பிரியா, என்னோட கேபின்க்கு வாங்க.
கேபினுக்கு வரணுமா? எதுக்கு இப்போ கேபினுக்கு கூப்பிட்றாருன்னு தெரியலையே.
ஹலோ பிரியா, கேக்குதா?
ஆ சார் கேட்குது.
ஆ, உங்களை நான் கேபின்க்கு வாங்கன்னு சொன்னேன்.
சார் உங்கள் கேபின்க்கா? கொஞ்சம் வேலையாக இருந்தானே, அதை முடிச்சுட்டு வரவா?
என்ன பிரியா, ஒர்க்க முடிச்சுட்டு வரீங்களா? ஒரு எம்டி பிஏவை கூப்பிட்டா பிஏ பிஸியா இருக்கானா சொல்லுவாங்க, அதுக்குதான் பிஏ இருக்காங்களோ?
சார் என்ன சொன்னீங்க? பிஏ நினச்சி தான் கூப்பிட்டீங்களா?
ம் வேற மாதிரி நினைச்சு கூப்பிட்டா என்ன நடக்கவா போகுது?
சார்
ம் பிரியா, நான் எம்டி நீ பிஏ. இப்போ பிஏ நினைச்சுதான் கூப்பிட்டேன், என் கேபின்க்கு வா.
என்ன சார் பேசுகிறத வச்சு புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ எதுக்கு கேபினுக்கு கூப்பிட்றாரு? ஒன்றுமே தெரியலை. சரி என்னன்னு போய் பார்ப்போம். May I come in sir? என்ன இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டு இருக்கோம், எஸ் கம்மின்னு எந்த ஒரு சத்தமும் வரல. சார் உள்ளே இருக்காரா இல்லையா? கேபினுக்கு தானே வர சொன்னாங்க. சரி பார்ப்போம். உள்ள சார் இல்லை, அப்போ இதுக்கு என்ன கேபினுக்கு வர சொன்னாங்க? இவர் நம்மளை வர சொல்லிட்டு இவர் எங்கே போனாரு? ஒருவேளை அந்த சைடு ஏதாவது இருக்காரா? இல்லையே, இங்கேயும் இருந்த மாதிரி இல்லை.
பிரியா, ஏ ஏ
நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே. எனக்கு நீ உனைத்தர எனக்கு ஆராய்ச்சியே, உனை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா ரோ.
ஐயோ என்ன இது, இடுப்புல எல்லாம் கை வச்சிருக்காரு. தெரிஞ்சு வச்சிருக்காரா இல்லைன்னா தெரியாம வச்சிருக்காரான்னு தெரியலையே. என்ன சிரிக்கிறாரு?
ஏன் பிரியா, சின்ன பிள்ளையா நீ இப்படி பயந்து அலறியா? என்னவும் உன்னை போன் பண்ணி தானே கூப்பிட்டேன் கேபினுக்கு வான்னு. அப்படி கூப்பிட்ட எனக்கு நீ இந்த நேரம் கேபினுக்கு வருவான்னு தெரியாதா? சரி சும்மா பயமுறுத்தி பாப்போமேன்னு பார்த்தா நீ இப்படி பயந்துட்ட. ஆனா பிரியா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு பயப்படுவான்னு.
சார்.
ஆமா பிரியா, உண்மையாலுமே நீ பயப்படுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனா நீ பயந்தாங்கொழியா?
சார்.
என்ன பிரியா, நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ சாரு சாருன்னு சொல்லிட்டு இருக்க.
சார்.
ஐயோ பிரியா சொல்லு.
ஐயோ மித்ரன், என்னடா பண்ணிட்ட? இவன் சொன்ன விஷயத்த நம்ம வேற மாதிரிலாம் நடத்திட்டோம். அவன் பண்ண காரியத்துக்கு அடிப்பான்னு மட்டும்தான் சொன்னோம். நம்ம பண்ண காரியத்துக்கு இப்ப செருப்பு கொண்டே அடிச்சிருவா. விட்டுடா மித்ரன். பிரியா சாரி.
இல்லை சார், பரவாயில்ல.
பரவாயில்லையா? நல்ல வேலை சாரு சாருன்னு மட்டும் சொன்னான். அந்த நேரம் எடியா கையென்ன என் மான இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? சேர்த்து வச்ச மொத்த மான மரியாதையும் கொடி கட்டில பிறந்திருக்கும்.
சார் எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ அது ஒன்றும் இல்லை பிரியா, ஒரு ஃபைல் பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அதோட டீட்டெயில்ஸை கேட்கலான்னு.
அப்படியா சார், நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வந்து சொல்லவா?
இல்ல பிரியா, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சார். முருகா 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 முருகா. முருகாவா? யார் அது இந்த முருகா முருகான்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்கா? முருகா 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 முருகா. அட நம்ம பிரியா. பிரியா எதுக்கு முருகா முருகான்னு கூப்பிட்டு இருக்கா? என்னாச்சு இவளுக்குன்னு தெரியலையே. பார்த்தவர ஏதோ பயந்து போனவ மாதிரி முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஸ்வேதாவை கூப்பிடுவோம். முருகா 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 முருகா. ஸ்வேதா பாரு, ஸ்வேதா பிரியாவுக்கு என்னாச்சுன்னே தெரியல, முருகா முருகானே சொல்லிட்டு இருக்கா. அட ஆமா, இந்த பைத்தியம் எதுக்கு இப்ப முருகா முருகான்னு சொல்லிட்டு இருக்கு? நாங்க சோடா புட்டியை தானே பார்க்க போயிட்டு வந்தோம், கோயிலுக்கா போயிட்டு வந்தோம். ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தவ மாதிரி முருகா முருகா முருகாங்கிற. நேத்து தான் தைரியமா பேசினா, நானும் பிரியா தைரியசாலி ஆயிட்டான்ல நினைச்சேன். ஆனா இன்னைக்கு பயந்தாங்களே முருகா முருகான்ல கத்திட்டு இருக்கு.
இவ எதுக்கு இப்போ பயந்த மாதிரி உட்கார்ந்துருக்கா? காலையில நம்ம பிரியா கிட்ட பேசினதுக்கும் இப்போ மித்ரன் ரூம்ல இருந்து வெளியே வந்ததுக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுதே. ஒருவேளை நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் மித்ரன் கிட்ட போய் பிரியா கேட்டிருப்பாளோ? இதுக்குதான் என்ன கூப்பிடாம முந்திரி கொட்டை மாதிரி போவாதீங்க போவாதீங்கன்னு சொன்னேன். முடிச்சு விட்டாங்களா? டேய், நான் மைண்டுக்குள்ள தானடா யோசிச்சேன், அதுக்குள்ளவா உன் காதுல விழுந்துருச்சு. சார் ரெண்டு வாரம் ஒரே விஷயத்த பார்த்தோம், அப்ப நீங்க என்ன யோசிச்சிருப்பீங்கன்னு என் மைண்ட்ல உதிக்காதா? உம், உன் மானங்கிட்ட மைண்ட தூக்கி தூர போடு. தூர போடுறதுல இருக்கட்டு, பாருங்க என்ன விட்டுட்டு தனியா போனீங்க, இப்ப மொத்தமா நாசமா போச்சு. என்ன கூட கூட்டு போயிருந்திருந்தா இப்போ நடந்திருக்க விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். டேய் லூசு பயிலு, அப்படிலாம் ஒண்ணும் நடந்திருக்காது. யாரு கண்டா நீங்க யோசிச்ச மாதிரி நடந்துச்சா நான் யோசிச்ச மாதிரி நடந்துச்சான்னு உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். வாங்க போவோம். உள்ள வேற அந்த மனுஷன் என்ன மூட்ல இருக்காருன்னு தெரியலையே.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லதான் பரவாயில்ல பரவாயில்ல. எதை நினைச்சு பரவாயில்ல சொன்னா?
ஆக்கா சார் பரவாயில்ல பரவாயில்ல, ஒருவேளை பறவை காய்ச்சலா இருக்குமோ சார்? நமக்கு தெரியாம எப்படி சார் இவருக்கு வந்துச்சு? ம், பறந்து வந்திருக்கோம் எருமை, நீ போய் பாரு சீப்ப. டேய் மித்ரன்.
ஆகாஷ் பரவாயில்லடா.
பரவாயில்லையா? ஐயய்ய மித்ரன் சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
ஆமா சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றேன், பரவாயில்லையே.
ஐயோ கடவுளே கருமமே. டேய் இதுக்கு மேல ஒரு தடவை சொன்னாலும் நான் செருப்பு கழட்டி அடிச்சிருவேன்டா.
ஆனா அவ அப்படித்தானே மச்சான் சொன்னா?
அவ அப்படிதான் சொன்னாளா? எவ எப்படி சொன்னா?
இல்லடா மச்சான், காலையிலே பிரியா என்னோட மொபைலுக்கு மெசேஜ போட்டுட்டு எங்கேயோ போறேன்னு சொன்னான்.
எங்க போறேன்னு சொன்னா மச்சான்?
அது எப்படி எனக்கு தெரியும்? எங்க போனாலும் தெரியாது. அவளுக்கு ஏதோ பர்சனல் இருக்கும்ல, அங்க எங்கேயோ போயிருப்பா. நானும் ஸ்வேதாவும் போயிட்டு வரோம் சார் மட்டும் மெசேஜ் போட்டு போயிட்டான். நானும் விட்டுட்டேன். சரி ரொம்ப நேரம் கழிச்சு தானே ஆபீஸ்க்கு வந்தா, ஒருவேளை வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு சொல்லி நினைச்சு கூப்பிட்டு கேட்கலாம்னு நினைச்சேன். அதனால அவளுக்கு போன் பண்ணி கேபினுக்கு வான்னு கூப்பிட்டேன். அவளை பயமுறுத்தலானே டோருக்கு முன்னாடி இருந்த மச்சான் இருந்து கத்துனா பயந்துட்டான்டா.
ஏண்டா எருமை, பயமுறுத்துனா பயப்படாம என்னடா பண்ணுவா?
பயப்படுவாதான், அது உண்மைதான். ஆனா அவ விழ போனா நான் புடிச்சேன்.
ஐயோ திருப்பி பிசிக்கல் டச்சா சார்?
பிசிக்கல் டச் தான், ஆனா அன்னைக்கு டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
ஏண்டா இத தானே நான் நேத்து சொன்னேன், அப்ப நல்லவ மாதிரி இருந்த, ஆனா இன்னைக்கு ஆபீஸ்ன்னு கூட பார்க்காம பண்ணிட்ட போலயே.
டேய் அப்புறம் பாத்துக்கங்கடா, மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
டேய் நீ பண்ணது தானே சொல்றேன்.
டேய் ஆகாஷ், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இது பிசிக்கல் டச்சுக்கும் கொஞ்சம் மேலதான் போச்சு. ஆனா அவ பரவாயில்லன்னு சொல்லிட்டு போனா, எதை நினைச்சு பரவாயில்லன்னு சொல்லிட்டு போனான்னு யோசிக்கிறேன்.
ஓ அந்த பரவாயில்ல தான் இந்த பரவாயில்லையோ?
ஆமா ஆகாஷ், ஏன் அவ பரவாயில்லன்னு சொல்லிருப்பா?
ஒரு பொண்டாட்டி கீழே விழும்போது புருஷன் தாங்கி புடிச்சிருக்கான், அதுக்கு பொண்டாட்டி பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிருக்கா. இத போய் எதுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு போனான்னு யோசிச்ச ஒரே மனுஷன் நீ தாண்டா மித்ரன். பைத்தியக்காரன் நாய, நீங்களாம் மூஞ்ச உருன்னு வச்சிருந்தா கூட உங்க கூட இருந்துடலாம் போலயே. அதை விட்டுட்டு லைட்டா சிரிக்க ஆரம்பிச்சிய உங்க கூட குடும்பம் நடத்த முடியாது போலயே. ஆமா அக்கா சார், கரெக்டா சொன்னீங்க போங்க. நம்ம சித்து சார் எப்படி பேசுவாரு, ஆனா அவரு ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசினாரு. அவர்கிட்ட நம்மளால பேச முடிஞ்சா? இங்க பாருங்க, உளுந்ததை புடிச்சவங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, இவர்கிட்ட நம்மளால பேச முடியுதா? இவங்களாம் ஊருன்னு இருந்தாலே குப்பையை கொட்டிடலாம் போலே சார். ஆனா சிரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இருக்க மாட்டாங்க போலயே. போயும் போயும் ஒரு பிசிக்கல் டச்சுக்கு போய் இப்படி பேசுறாரு சார்.
டேய் மித்ரன், ஊர்லயும் கீழே விழும்போது புடிச்சிய, அப்ப இப்படி சிரிக்கலையேடா?
அப்ப சிரிக்கணும்னு தோணல, இப்ப சிரிக்கணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
ஓ, சிரிக்கிற அளவுக்கு தோணுச்சா? அப்ப தப்பு கிடையாது. நல்லா சிரி, நல்லா சிரி.
டேய் போங்கடா ரெண்டு பேரும்.
நாங்க போறோம் போறோம், நீங்க பரவாயில்ல பரவாயில்லன்னு பத்து வாட்டி மேல பார்த்தே சொல்லுங்க. அப்புறமா பறந்து போற தேவதை ஏதாவது அவங்களதான் கூப்பிடுறீன்னு மடியில வந்து உட்கார்ந்துற போது.
டேய் ஆகாஷ், அப்படி வருமா?
ஆமா ஆமா வரும் உங்களுக்கு. உங்க ஆபீஸ் மாடிய பிச்சுட்டு வந்து உங்க மாடியில வந்து உட்காரும். வேலை பாருடா. டேய் டேய், ஒரு கம்பெனியோட எம்டி பொண்டாட்டி பரவாயில்லன்னு சொன்னாலாம் உட்கார்ந்து பத்து வாட்டி எண்ணி பார்த்துட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
<laughs>
பாத்தீங்களா அக்கா சார், பரவாயில்லன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு எப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு? பார்த்தேன் பார்த்தேன். ஏண்டா அவன் பரவாயில்லன்னு சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு பக்கம் பக்கமா யோசிக்கிறானே. அவன்லாம் அடுத்தங்கிட்ட போயிட்டானா நம்மள ஆபீஸ் பக்கமே வர முடியாதுடா. ஐயோ ஆக்கா சார், இவரெல்லாம் அடுத்த கட்டத்துக்குலாம் போனாருன்னு வச்சுக்காங்களா, அன்னைக்கு நான் என்னை யாரும் தேட வேண்டாம்னு பேப்பர் எழுதி வச்சுட்டு நான் ஓடி போயிருவேன் சார். டேய் ஓடும்போது சொல்லுடா, நானும் வரேன். ஆ சொல்றேன் சார் சொல்றேன். போவோம் சார், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
ஏடி பிரியா, எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கோம், நீ என்னடா முருகா முருகானே சொல்லிட்டு இருக்கா? முருகா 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 இவள. ஏ பிரியா, ஆ.